ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் T J F.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் T J F. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா,
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட் வீடியோ தான். அவங்க வந்து ஆக்சுவலாக
ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன கமெண்ட்னா, அஜித் ஆறு மாதம் எப்படின்னா ஆறு மாதத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்களா, இப்போ மறுபடியும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
அஜித் அக்கா இந்த காட்சியை ஆறு மாதத்திற்கு முன்னாடியே செய்யும்னு கேட்டேன்.
என்ன கமெண்ட்?
ம் இன்னும் முடிந்தது. கணவர் தரையில் படுத்திருக்கும் போது உங்கள் கால்களை மார்பில் வைத்து மிதித்து அவரை திட்டும் காட்சியை செய்யுங்கள்.
உதைத்து. எனக்கு மேலே ரொம்ப வருத்தங்க. ஏன்னா வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி பண்ணுங்க. ஆனால் வந்து நான் பார்த்தேன், வந்து ரிப்ளை எதுவும் கொடுக்க முடியல, ஒர்க்குனால அப்படி இருந்திருக்கும். மன்னிச்சுக்கோங்க, முழுக்க முழுக்க மன்னிச்சுக்கோங்க.
ஸோ சாரி. அப்புறம் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக கூட எல்லா வீடியோவுமே கமெண்ட் லைவ்ல ஆக்சுவலாக லைவ்ல கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆ லைவ்ல வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க,
my request எப்போ my request எப்போ அப்பா அக்கா அக்கா சாரி கேட்டுட்டு இருந்தாங்க.
ரொம்ப மன்னிச்சுக்கோங்க. சாரி
I am so sorry, ரொம்ப டிலேட் ஆயிடுச்சு.
சாரிங்க, உண்மையிலேயே டயம் இல்லைங்க, எடுக்க முடியல. இப்போ வந்து எங்களுக்கு டயம் வந்திருக்கு. அதனால் நான் வந்து எவ்வளோ எஃபெக்ட் போட்டு எப்படி எடுக்க முடியுதோ உங்களுக்கு தர முடியுமோ அவ்வளோ தரோம்.
எங்களால் தருவோம்,
சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு காட்சி வேணும்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
ஷார்ட்ஸ்லேயோ லென்த்லேயோ கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ கொடுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் டைம் என் ஹஸ்பண்டை என் நெஞ்சில மிதிக்கிறதுக்காக கமெண்ட் பண்ணிட்டீங்க. ரொம்ப சங்கடமா சங்கடமா இருக்கு.
சங்கடமா ஆ
எடுப்பியாடா எடுப்பியா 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 மிதிப்பேன்.
அதுக்கு நெஞ்சில் மிதிப்பியா?
அப்படிதான் மார்பிள ஏறி நடுக்கு நடுக்குன்னு மிதிப்பேன். எந்திரா எந்திரா,
என்ன
என்னடா உனக்கு படுக்க, எந்திரா எந்திரா.
என்னடி
கதவு பிடிக்கிற ஓடனோடு எவ்வளவு தைரியம் இருந்தா என் ஹேண்ட்பேக்ல ஆயிரம் ரூபாய் எடுப்பேன். உனக்கு தேவைன்னா பிச்சை எடுத்து திங்க வேண்டியதானடா நாயே. உனக்குலாம் அறிவு இருக்கா? சோறு திங்கிறியா என்னத்த திங்கிற?
யாரை பேச பிச்சை எடுன்ற?
உம் உடனே தான் சொல்றேன், நீ எதுக்கு என்னுடைய ஹேண்ட்பேக்ல இருந்து ஆயிரம் ரூபாய் எடுத்த?
ஆ நெஞ்சிலே முடிச்சிட்டா.
அப்படிதான் மிதிப்பேன். நீ எதுக்கு எங்க என்னோட ஹேண்ட்பேக்ல இருந்து எதுக்கு காசு எடுக்கிற? உனக்குலாம் அறிவு இல்ல.
நான் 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 அப்படிதான் நான் அப்படிதான் நான் அப்படிதான் எடுப்பேன்.
நீ எல்லாம் சோறு தானே திங்கிற மானக்கட்ட நாயே. உனக்கெல்லாம் பிச்சை எடுத்து சாப்பிட்றா போய் பிச்சை எடு, கோயில போய் பிச்சை எடுத்து தின்னு.
யாரு யாரு யாரு? நீ பிச்சை எடுப்பா, நீ பிச்சை, நீ போய் பிச்சை எடு.
நீதான் நீ தான்டா போய் பிச்சை எடுறான் நாயே. எப்படா என்கிட்ட இருந்து காசு எப்படா எடுத்த?
நீ
எடுப்பியோட காசு எடுப்பியோட எடுப்பியோட எடுப்பியா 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 இந்திரா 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 பிச்சைக்காரன் நாயே.
நீ பிச்சை எடு. ஆ
உனக்கு உனக்கு இந்த மாதிரி உனக்கு காசு வேணும்னா கோயில் இருக்குல்ல, கோயில பிச்சை எடுத்துன்றா நாசமா போ.
நீ போய் பிச்சை எடு. அம்மா நான் ஏன் பிச்சை
நீ எடு, நாயகளை எடுக்கணும் மானக்கட்டவனே.
ம்
உனக்குள்ள சோறு திங்க, சோறுல உப்பு போட்டு தான் திங்கிறியா? ஏய் நாயே, சோறுல உப்பு போட்டு தான் திங்கிறியா?
ஆமா.
அப்புறம் எதுக்கு நான் இங்க இருந்து காசு எடுக்கிற?
ஆ யாரை கேட்கணும்?
ஆஹ் நீ நீ உனக்கு தேவைன்னா உனக்கு நீ உண்மையில ஆம்பளையா இருந்தா உழைச்சி திங்கணும்.
யார் கேட்கணும்? போய் யாரை கேட்கணும்?
அடுத்தவங்க ஹேண்ட்பேக்ல ஆட்டை போட்டு திங்க கூடாது.
ம் நான் அப்படிதான் அப்படிதான் இருப்பேன்.
திருட்டு நாயே, பேசாத.
யார் யாரு?
என்கிட்ட பேசினேன்னு வச்சுக்கோ, உனக்கு அப்புறம் தான் மரியாதை. அடிப்பியா என்னது அடி அடிப்பியா நீ? அடிப்பியா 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 அடிக்குது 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 பிச்சு பிச்சு.
Bye bye, tata, good bye, गया।
நான் அப்படிதான் எடுப்பேன்.
பொறுக்கி பொறுக்கி நாயே, எடுப்பேன்னு சொல்ற எடுப்பேன்னு சொல்ற மானம் கட்டவன்.
ஆ
சோறு தானே திங்கிற, உனக்கு அறிவு இருக்கா இல்லையாடா உனக்கு?
அந்த காசு நான் கொடுத்தது, அதுக்கு நெஞ்சில மிதிப்பியா?
நீ கொடுத்ததுன்னா எடுப்பியா? மிதிப்பேன். அப்படிதான் மார்பிள ஏறி நொழுக்கு நொழுக்குன்னு மிதிப்பேன்.
இங்க மறுபடியும் மிதி பார்ப்போம். மிதிச்சா கையை உடைப்பேன்.
மிதிப்பேன்டா, போடா பண்ணி, அப்படிதான் மிதிப்பேன். எரும மாடு. அறிவில்ல உனக்கு?
வார்த்தை ரொம்ப போகுது.
அறிவு இருக்கா இல்லையா உனக்கு?
இல்ல.
இல்லையா? அப்புறம் எதுக்கு இருக்க என்கிட்ட? போ, பேய் தெருவா போ, நாய் மாதிரி.
ம் நீ போடி, நீ போடி.
நீ போடா நாயே, நீ போ நாயே, பேயே போ.
ஆ ஏய் கால் வீங்கிடும்.
என்ன காது வீங்கும்? காது வீங்குமா? நீ யாருக்கு வீங்குதுன்னு பாக்கலாமா? யாருக்கு வீங்குதுன்னு பாக்கலாமா? நீ யாருக்கு வீங்குது பாக்கலாம்? எரும மாடு, எரும மாடுடா நீ, எரும மாடு நீ. மனுஷனே இல்ல. எவ்வளவு அடிச்சாலும் உனக்கு சொரணையே இல்லை, எரும மாடு.
ஏய் என்ன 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 என்ன?
என்ன என்ன நெஞ்சு நிமித்துற? நானும் ஆம்பளை தான் சரியா?
ஆ வா பாப்போமா.
பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை. பாப்பமா நீ என்ன மோதி பாப்பமா?
ம் வா வரேன் வா.
வர்றியா? ஒண்டி கொண்டி வர்றியா?
குடுத்துரு.
போடா நாயே, பிச்சைக்கார நாயே, செருப்பு பிஞ்சிரும் உனக்கு பிய்யும்.
ம் உனக்கு பிஞ்சிரும் போ மரியாதை.
அவன் அவன் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சு வீட்டுல உள்ள பொண்டாட்டியை காப்பாத்தறான். நீ என்கிட்ட நான் ஆயிரம் ரூபாய் ஆட்டை போட்டு நீ என்ன பண்ண? ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் இப்ப என்ன பண்ண?
நான் நான் அப்படிதான் பண்ணுவேன்.
ஊது ஊது ஊது.
நான் தர சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, போடி.
நீ அதுக்கெல்லாம் லாய்க்கே கிடையாது. நீ கோட்டர் அடிக்கலாம் லாய்க்கே கிடையாது.
ம்
நீயே ஒரு என்ன சொல்ல பால் டப்பா டியூப்லைட் நாயி நீ. நீ அடிக்கிற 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 போ, தடுக்கிறீங்க.
ஆ
நீங்க பெரிய பாக்ஸர். அடிப்பியா?
ஆமா அடிப்பேன். என்ன என்ன செய்வேன்?
அடிப்பியா? உயிரோடு இருக்குன்னு நினைக்கிறியா வேணாம்னு நினைக்கிறியா? ஐயோ நான் பயந்துட்டேன்.
தூங்க விடு.
பாவம், ஐயோ பாவம், அடிச்சா அவ்வளவுதான், போய் நூத்தி எட்டு கால் பண்ணுமேங்கிற ஒரே காரணத்துக்காக பொழைச்சு போடான்னு விடுறேன். சி, ஆயிரம் ரூபாய்க்கு ஆட்டோ போட்டு சாப்பிடுறேன்.
நெஞ்சு நெஞ்சில் அடிக்கிற கொடுத்து ஆ வலிக்குதுல்ல நெஞ்சு.
அப்படிதான் மிதிப்பேன். என்ன பண்ணுவேன்? நீ எதுக்கு என் காசு எடுக்கிற? வலிக்கிறது தான் மிதிக்கிறது. அடிக்கிறது எதுக்கு?
ஆ
வலிக்கிறதுக்காக தான் அடிக்கிறது. இதுக்கப்புறம் நீ அந்த தப்பு பண்ண மாட்டில. ஐயோ எனக்கு பயந்து பயந்து வருது.
குடுத்துருவேன் டம்முன்னு. ஆ ஏ ஆ
சிப்பா நாயே. ஏ என்ன என்னடா என்ன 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 என்ன
என்ன என்ன என்ன? ஆ ஆ ஆமா.
என்ன மிஸ்? என்கிட்டே மிஸ் மிஸ்ஸிங் மிஸ்ஸிங் மிஸ் ஆவியா?
ஆ
மிஸ் ஆகுற மிஸ் ஆகுற. சாரிடா விஜய், அந்த கமெண்ட்னாலதான் நான் அடிக்க வேண்டியதாயிடுச்சு.
ஆ
நான் ஃபர்ஸ்ட் டைம் என் ஹஸ்பண்டை என் நெஞ்சில மிதிக்கிறதுக்காக கமெண்ட் பண்ணிட்டீங்க. ரொம்ப சங்கட்டமா இருக்குது. நான் அப்படிலாம் மிதிச்சதே கிடையாது. இதுவும் வலி தாங்காது.
அஜித் குமார் அஜித் அவங்க கமெண்ட் பண்ணனால தான் நாங்கள் வந்து ரியலாக பண்ணோம். சும்மா வந்து ஃபேக்காக பண்ணல. உண்மையிலே வந்து மிதிச்சா வலிச்சிச்சு.
எனக்கே மூச்சு வாங்குது.
அப்புறம் வந்து அப்படியே வந்து என்ன படியில் வந்து தலை முட்டிடுச்சு.
அச்சோ சாரிடா விஜய். நீங்க இப்படிலாம் கமெண்ட் பண்ணாதீங்க. என்னைய அவன் அடிக்கிற மாதிரி கூட கமெண்ட் பண்ணுங்க. ஆனா இவனை நான் அடிக்கிற மாதிரி தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணாதீங்க.
ரொம்ப பண்ணாத.
அப்பதான் அவன் எனக்கு நாளைக்கு பிரியாணி வாங்கி தருவான்.
ஆளை விடுப்பா சாமி, எனக்கு தலை வலிக்குது.
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
பாய்.